அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக 1/8/2024 முதல் சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெற உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வர போகிறாருங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், தடைகள், தாமதங்கள் அனைத்துமே அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் நுழைவது மட்டுமல்லாது அவரது சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதிகிறது. எனவே அஷ்டம பாதிப்புகள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி என்பது நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகுவதோடு திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடித்து அதன் பலனை நிறைந்து பெறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிகவும் அபரிவிதமாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கிறாருங்க. மனித வாழ்வுல சுக்கிரனின் அருள் இல்லை என்றால் நிச்சயமாக ஆடம்பரமாகவோ வசதி வாய்ப்போ செல்வ செழிப்போ கிடைக்க இயலாத ஒரு எட்டாக்கனியாக அமைவதற்கான சூழல்தான் ஏற்படும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் சுக்கிரனின் அனுகிரகை சாதகமாக அமையும் போது மிக பெரிய அளவில் அசுர வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய நபராகவும் இருக்கிறாருங்க. எனவேதான் சுக்கிரன் இந்த வேளையில் சுபத்துவ பாதையில் கடகராசிக்காரர்களுக்கு அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பார். அதில் ஒரு இடமான தனஸ்தானத்தில் வீற்றிருப்பது அனைத்திலும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பாக தங்களுடைய வாழ்வில் பெயர் புகழை நிறைந்து சம்பாதிப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு வந்திருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். திட்டமிட்டதை விட காரிய பணிகள் மிக வலுவாக செய்வதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே உடல் நலன்ல நல்ல ஆரோக்கியம் கிடைக்குங்க.
அலைச்சல் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியை விட்டு தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதற்கான யோகம் உண்டுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் தொலைந்து போன பொருட்களை மீண்டும் கண்டடைந்து மகிழ்ச்சியை பெறுவதற்கான அற்புதமான யோகம் உண்டு. உறவுகளால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. பிறருடன் ஏற்பட்ட வாக்குவாதங்களை களைந்து ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வழி மிக வலுவாக கிடைக்கிறதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அலுவலக ஆவணங்களை மட்டுமல்ல இல்லம் சார்ந்த பணிகளையும் சிறப்பாகவும் திறன்படவும் மேம்படுத்த கொடுக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே அனைத்திலும் உச்சபட்ச நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையான சுப செய்திகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டுங்க. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றல் உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். எவ்வளவு பெரிய பொறுப்புகள் வந்தாலும் அதனால் பலன் இல்லை என்றாலும் அவை அனைத்தையும் சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த தருணத்தில் நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு வெளிப்படுகிறது. எனவே இதன் காரணமாக எதிர்பாராத மிக சிறந்த வாய்ப்புகள் எதிர்காலத்தில் சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் திட்டமிட்டதை விட எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் வியக்கத்தக்க வகையில முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் தனஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் தொழில் வியாபாரத்தில் இருந்த கொடுக்கல் வாங்கல் சரியாகும். நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகுவதற்கான யோகம் உண்டு. நிதி சார்ந்த அமைப்புகளால் நல்ல முன்னேற்றத்தை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. புதிய முதலீடுகளை இந்த சுக்கிர பயிற்சியில் மிக பிரம்மாண்டமாக செய்து முடிப்பதற்கான யோகமும் அதனால் பல மடங்கு லாபமும் எதிர்பாராத பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான ஆற்றலும் என பல நல்ல மாறுதல்கள் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக தனஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து புதிய வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் கிடைக்கும். கலைத்துறை ரீதியாக எந்த பணியாக இருக்கலாம், சினிமா துறை அது கலைத்துறை ரீதியான எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆடம்பர செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதைவிட வருமானம் பல மடங்கு உயர்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நினைத்ததை விட பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு உயருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான தடைகள் தாமதங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். எந்த ஒரு அரசியல் சார்ந்த முன்னெடுப்புகளும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் லாபத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த வேளையில் தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் முதன்மையாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழிகள் நிறைந்து கிடைக்கிறது. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான உச்சபட்ச நன்மை நிறைந்த ஒரு தருணமாக கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைவதால் குடும்பத்திலும் சரி, தொழில் என வெளிவட்டாரமும் மிக சிறப்பாக அமையும். பெண்மணிகளுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு.